காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு, பகுதி ஐம்பத்தி ஏழு, வேத பாஷ்யம். அர்த்தம் தெரியாமலே வேதத்தை அத்தியனம் பண்ணி அந்த சப்தத்தை ரட்சித்து வந்தாலும் போதும். மந்திர சக்தி வாய்ந்த அந்த சப்தமே க்ஷேமத்தை கொடுத்துவிடும். அர்த்தம் தெரியாமலும் ஒரு நம்பிக்கையின் பேரில் வேதாத்தியனம் பண்ணுவதுதான் வீரியவத்தரம் என்றெல்லாம் நடுநடுவே சொல்லியிருக்கிறேன். அதனால் அதுதான் என் பூர்ணமான அபிப்பிராயம் என்ற அர்த்தமில்லை. வேதத்துக்கு அர்த்தம் தெரிந்து கொள்வதென்றால் அதற்கு ஏகப்பட்ட காலம் படிக்க வேண்டியிருக்கிறது. அத்தியனத்துக்கு அப்புறமும் இத்தனை வருஷம் ஒருவனை பாடசாலையில் கட்டி போடுவது என்றால் சிரமம்தான். அதனால்தான் அர்த்தம் தெரிந்து கொண்டுதான் வேதாத்தியனத்தை ரட்சிக்க வேண்டும் என்றால் ரொம்ப பெரிசாக எதிர்பார்த்து அடியோடு ஒன்றுமே நடக்காமல் போய்விடப் போகிறதே, அத்தியனத்துக்கு கூட யாரும் வராமலே போய்விடப் போகிறார்களே என்று நினைத்து பாதி சீரியஸாகவும் பாதி விளையாட்டாகவும் அர்த்தமே வேண்டாம் சப்தமே போதும் என்று சொல்லி வந்தேன். வாஸ்தவத்தில் சப்தத்தை மட்டும் ரட்சித்து தருகிறவர்களாவது நிறைய இருக்க வேண்டும். அதோடு கூட வேத மந்திரங்களுக்கு அர்த்தத்தையும் தெரிந்து கொண்ட சிலராவது இருக்கும்படியாகவும் பண்ணத்தான் வேண்டும். இதனால் தான் வேத பாஷ்யத்தில் ரொம்பவும் அக்கறை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். வேதத்துக்கு விசேஷமான அர்த்த கௌரவம் இருப்பதால் தான் அநேக மகான்கள் அவற்றுக்கு பாஷ்யம் என்கிற பெயரில் விரிவாக அர்த்தம் எழுதியிருக்கிறார்கள். அவை வீணாக போக விடலாமா? நாம் நம் அகங்களில் விவாகம் முதலான பல காரியங்கள், சிராத்தம் முதலான பித்ரு காரியங்கள், இன்னும் சில ஹோமங்கள், ஆவணியவிட்டம் முதலான வைதிக காரியங்கள் என்று பலவற்றை பண்ணுகிறோம். இவற்றின் போது வாத்தியார் சொல்லிக் கொடுக்கிற மாதிரி அநேக வேத மந்திரங்களை சொல்கிறோம். அடியோடு இந்த கர்மாக்களை விட்டுவிடுகிற துர்பாகிய ஸ்திதி ஈஸ்வர அனுகிரகத்தில் இதுவரை ஏற்படவில்லை. ஆனாலும் முன்னைக்கு இப்போது தினந்தினமும் கர்மாக்கள் க்ஷீணித்து கொண்டுதான் வருகின்றன. இதற்கு ஒரு முக்கியமான காரணம் சொல்கிற மந்திரங்களுக்கு அர்த்தம் தெரியாததுதான். அர்த்தம் தெரியாமலே வாத்தியார் சொன்னதை ஒப்பிக்கிறது என்றால் இந்த காலத்தில் படிப்பாளிகளாக இருக்கப்பட்ட நாகரீகக்காரர்களுக்கு அதிலே ஈடுபாடு இருப்பதில்லை. அர்த்தம் தெரியாவிட்டாலும் ஸ்ரேயஸ் என்ற நம்பிக்கையோடு சொல்கிற ஸ்ரத்தையை இந்த காலத்தில் எதிர்பார்க்க முடியாது. வாஸ்தவத்திலும் ஒவ்வொரு சடங்குக்கும் வெவ்வேறு மந்திரம் இருப்பதாலேயே அதற்கும் பொருத்தமான அர்த்தத்தோடுதான் அவை இருக்கின்றன என்று ஆகிறது. அந்த தாத்பரியத்தை தெரிந்து கொண்டால் அவற்றில் பலவற்றுக்கு சயின்டிஃபிக் பேசிஸ் இருப்பதாக தெரிகிறது. இன்னும் பல மந்திரங்களுக்கு இமோஷனல் அப்பீல், அதாவது உணர்ச்சி பூர்வமான கவர்ச்சி இருப்பது அவற்றுக்கு அர்த்தம் தெரிகிற போதுதான் வெளியாகிறது. இப்படி அர்த்தம் தெரிந்தால் ஈடுபாடு உண்டாகிறது. இதனால் தான் ஈடுபாடே இல்லாமல் மொணமொண என்று எதையாவது சொல்வதை திவச மந்திரம் என்றே சொல்கிற வழக்கம் வந்துவிட்டது. ஆகையால் இனிமேலாவது திவச மந்திரம் உள்பட எல்லாவற்றுக்கும் அர்த்தம் தெரியும்படியாக பண்ண வேண்டும். எப்படி பண்ணுவது? முதலில் வாத்தியாருக்கு அர்த்தம் தெரிய வேண்டும். இப்போது பெரும்பாலான வாத்தியார்களுக்கு அர்த்தம் தெரியவில்லை. ஒரு கர்த்தா அல்லது எஜமானன் பண்ணி வைக்கிற வாத்தியாரை இதன் அர்த்தம் என்ன என்று கேட்டால் அவருக்கு சொல்ல தெரியவில்லை. இப்படி இருந்தால் பண்ணுகிறவனுக்கு ஸ்ரத்தை எப்படி குறையாமல் இருக்கும்? இன்றைக்கு உள்ள பல நடுத்தர வயசுக்காரர்களுக்கு நாம் சொல்லும் மந்திரங்களுக்கு அர்த்தம் என்ன என்று தெரிந்து கொள்கிற ஆர்வம் இருக்கிறது என்றே எனக்கு நம்பிக்கை. அர்த்தத்தை தெரிந்து கொள்ளாமல் வெறும் சப்தத்தை கிளிப்பிள்ளை மாதிரி ஒப்பிக்கிறது என்பதாலேயே அவர்களுக்கு கர்மாவில் ஸ்ரத்தை குறைகிறது என்பது என் அபிப்பிராயம். ஆதலினால் வைதிக விருத்தியை மேற்கொள்ள இருக்கிறவர்களுக்கு வேத பாஷ்யத்திலும் நல்ல ஞானத்தை ஏற்படுத்தி அவர்களை அர்த்தம் சொல்லும்படியாக பண்ண வேண்டும் என்று பிரயாசை எடுத்திருக்கிறோம். அர்த்தம் தெரியாமல் வேதம் சொல்கிற பிராமணனை நிருக்தத்திலேயே சபித்திருக்கிறது. நமக்கெல்லாம் அர்த்தம் தெரிய வேண்டும், கர்மாக்களில் ஸ்ரத்தை ஏற்பட வேண்டும் என்பதற்காகவே தான் அநேகம் பெரியவர்கள் வேதங்களுக்கு பாஷ்யங்களை எழுதி வைத்திருக்கிறார்கள். ஸ்ரீ மத்வாச்சாரியார் கூட ரிக்வேத முதல் காண்டத்தின் முதல் நாற்பது சூக்தங்களுக்கு பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். ஸ்கந்தசுவாமி என்பவரும் ரிக்வேத பாஷ்யம் செய்திருக்கிறார். கிருஷ்ணயஜூர் வேதத்துக்கு பாஸ்கரரின் பாஷ்யம் இருக்கிறது. சுக்லயஜூசுக்கு மகீதரரின் பாஷ்யம் இருக்கிறது. சமீப காலத்தில் கூட தயானந்த சரஸ்வதி, அரவிந்த கோஷ், அரவிந்த கோஷின் வழியை அனுசரித்து கபாலி சாஸ்திரி என்று பல பேர் வேத பாஷ்யம் செய்திருக்கிறார்கள். இப்படி பல இருந்தாலும் ஸ்ரீ சாயணாச்சாரியால் பண்ணின வேத பாஷ்யம்தான் வெள்ளைக்காரர்கள் முதற்கொண்டு அத்தாரிட்டேட்டிவ் என்று ஒப்புக்கொள்ளும்படியாக விசேஷமாக பிரகாசித்து வருகிறது. பதினாலாம் நூற்றாண்டிலே தோன்றி விஜயநகர சாம்ராஜ்ய ஸ்தாபனம் பண்ணி ஆதிசங்கர பகவத்பாதாளின் மடங்களை புது ஜீவனோடு புனருத்தாரணம் பண்ணின மகாபுருஷரான ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள்தான் இந்த சாயணாச்சாரியார்கள். ரிக், யஜூஸ், சாமம், அதர்வம் என்கிற நாளில் யஜூசிலேயே கிருஷ்ண யஜூஸ், சுக்ல யஜூஸ் என்று இரண்டு இருப்பதால் மொத்தம் ஐந்து வேதமாகிறது. இந்த ஐந்து வேதங்களுக்கும் சாயனர் பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். அவருக்கு முன்னாலும் பலர் வேத பாஷ்யம் பண்ணியிருந்தாலும் இப்படி ஐந்து வேதங்களுக்கும் பண்ணினவர் அவர் ஒருத்தரே. இதோடு பூர்வ மீமாம்சை, உத்தர மீமாம்சை முதலான சாஸ்திரங்களிலும் பல கிரந்தங்களை இயற்றியிருக்கிறார். ஒரு சாம்ராஜ்யத்தில் மந்திரி மாதிரி நிர்வாக பொறுப்பு வகித்து கொண்டே இத்தனை அத்தியாத்ம நூல்களையும் ஒருத்தர் பண்ணினார் என்று நினைத்தாலே ஆச்சரியமாய் இருக்கிறது. அவர் பண்ணின வேத பாஷ்யம்தான் ஆரம்பத்திலிருந்து வெகுவாக பிரச்சாரத்தில் இருந்தது. இனிமேலே அது போய்விடுமோ என்ற பெரிய விசாரம் உண்டாயிற்று. வேத அத்தியனம் செய்தவர்களானால் மேலே பாஷ்யம் படித்து அர்த்தம் தெரிந்து கொள்ளாமலே உபாத்தியாய விருத்திக்கு போய்விடுவதாகவும், காவியங்களை வாசிப்பவர்களோ அத்தியனம் கூட பண்ணாமல் நின்று விடுவதாகவும் ஆகி வந்ததால் வேத பாஷ்யம் வர வர ரொம்ப மங்கிக் கொண்டு வந்தது. அந்த சமயத்தில்தான் முன்னே சொன்னபடி இதை ரட்சிப்பதற்காக சஷ்டியப்த பூர்த்தி ட்ரஸ்ட் ஏற்படுத்தப்பட்டது. முதலில் இந்த ட்ரஸ்டின் ஆதரவில் பரீட்சைகள் ஆரம்பிக்கிற போது வேத பாஷ்யம் என்பது பிரச்சாரத்தில் இல்லாமல் புஸ்தகத்தில் மட்டும்தான் இருந்தது. புஸ்தகத்தை வாங்க ஆளே இல்லையே என்று பிரசுரித்தவர்கள் கவலைப்பட்டு கொண்டிருந்த சமயம் அது.
இந்த ட்ரஸ்ட் ஏற்பட்ட பின் நாங்களே பாஷ்யம் படிப்பவர்களுக்கு உபகார சம்பளம், சம்மானம் இவற்றோடு புஸ்தகமும் வாங்கி கொடுத்து விடுவதால் நீண்ட காலமாக விலை போகாத புஸ்தகங்கள் எல்லாம் விற்பனையாயின. பிரஸ்களில் பாஷ்ய புஸ்தகம் ஸ்டாக் இல்லாமல் இனிமேல் வாசிப்பவர்களுக்கு புஸ்தகத்துக்கு என்னடா செய்வது என்று நாங்கள் கவலைப்படும்படியாக நிலைமை மாறிற்று. பராசக்தியின் அனுகிரகத்தால் இப்படி ஆயிற்று. அந்த அனுகிரக பலம் இருக்கிற வரை புஸ்தகம் இல்லாததால் பாஷ்யம் படிப்பது நின்று போச்சு என்ற ஸ்திதி ஒரு நாளும் ஏற்படாது. இப்போது இருப்பதும் போதாது, இன்னும் நிறைய பேர் வேத பாஷ்யம் படிக்க வர வேண்டும். நாம் ஒரு விவாகம் செய்கிறோம், உபநயனம் செய்கிறோம், சீமந்தம் செய்கிறோம் என்றால் அதற்கு இரண்டு நாள் முந்தி பாஷ்யங்கரான வேத பண்டிதரை வரவழைத்து அதிலே பிரயோகமாகிற மந்திரங்களுக்கு என்ன அர்த்தம், சடங்குகளுக்கு என்ன தாத்பரியம் என்று கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். கர்மாவை பண்ணுகிற போதே கேட்டு தெரிந்து கொள்வதென்றால் பொழுது இருக்காது. முன்னாடியே தெரிந்து கொண்டால்தான் மனசிலும் ஊறும். கர்மா பண்ணுகிற போது அதில் மனசார பிடிப்பும் இருக்கும். இப்போது நடக்கும் கல்யாணங்களில் ஒரு மாசத்துக்கு முன் கூட அவகாசம் இருப்பதில்லை. யார் பேண்ட் வைக்கலாம், யார் டான்ஸ் வைக்கலாம், எப்படி ஊர்வலம் விடலாம் என்று ஏற்பாடு பண்ணுவதற்கே காலம் போதமாட்டேன் என்கிறது. எதுதான் இத்தனைக்கும் உயிர்நிலையோ, எதை வைத்துத்தான் கல்யாணமோ அந்த மந்திரங்களையும் அவற்றை சொல்லி நடத்தி வைக்கும் வைத்தியர்களையும் தான் கடைசி பட்சமாக வைத்திருக்கிறோம். யாருக்காவது சிரத்தை ஏற்பட்டு அவகாசமும் கிடைத்து தான் செய்ய வேண்டிய கர்மாக்களின் மந்திரார்த்தங்களை தெரிந்து கொள்ள பிரியப்பட்டால் அதை சொல்லி விளக்குவதற்கு சிலரையாவது தயார்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் வேத பாஷ்யம் சொல்லிக் கொடுத்து பரீட்சைகள் நடத்துகிறோம். விவாகம், உபநயனம் என்று ஒரு கர்மாவின் பெயரை சொல்லி பத்திரிகை போட்டு அதற்காக ஊர் கூட்டி பந்துக்களை வரவழைத்து ஆயிரக்கணக்கில் செலவும் செய்கிறோம். ஆனால் அந்த கர்மாவுக்கு உரிய கவனத்தை செலுத்துவதில்லை. அதன் அர்த்தம் என்ன, தாத்பரியம் என்ன என்பதையே தெரிந்து கொள்ள முயலுவதில்லை என்றால் அது சரியே இல்லை. அர்த்தம் தெரிந்து செய்தால்தான் பலன் ஜாஸ்தி என்று சொல்லியிருக்கிறது. கர்மாவை விட்டுவிடுகிற துணிச்சல் வராமல் இன்னமும் பண்ணிக்கொண்டிருக்கிறவர்கள் அர்த்தத்துக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கத்தான் வேண்டும். கர்மாவை விட்டுவிட்டால் தப்பு என்று ஏதோ ஒரு பயம் இருப்பதால் தானே இன்னமும் செய்து வருகிறோம். அதே மாதிரி இதற்கு அர்த்தம் தெரியாமல் செய்தாலும் தப்பு என்ற பயம் ஏற்பட்டு பண்டிதர் மூலமாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும். கர்மாவை செய்கிறவர்கள் அர்த்தம் தெரிந்து செய்தாலே அதன் பலனுக்குரிய வீரியமும் ஜாஸ்தியாகிறது. யதேவ வித்யா கரோதி ததேவ வீரியவத்தரம் பவதி என்று சாந்தோக்கிய உபனிஷத்தில் சொல்லியிருப்பதை நம்ப வேண்டும். கர்த்தாவாக ஒருவன்தான் இந்த மந்திரத்தை சொல்லி கல்யாணம் பண்ணி கொள்கிறான் அல்லது பூணூல் போட்டுக்கொள்கிறான். பாக்கி வந்திருக்கிறவர்கள் விருந்து, பேச்சு கச்சேரி, டான்ஸ் கச்சேரி, மேளம் என்று இவற்றிலேயே சந்தோஷப்பட்டுவிட்டு போய்விடலாமா? கூடாது. நம் எல்லாருடைய உயர்ந்த மரியாதைக்குரிய வேத மந்திரங்கள் சொல்லப்படும் போது அதை கவனித்து கௌரவம் செய்ய வேண்டும். அதுவே மற்றவர்களுக்கும் ஸ்ரேயஸை தரும். மற்றவர்களும் அர்த்தத்தை தெரிந்து கொண்டு கேட்டால், கர்த்தாவாக இல்லாமல் வெறுமே கேட்டால் கூட அவர்களுக்கும் புண்ணியம் ஏற்படும்.
அஸ்வமேத யாகம் என்று ஒன்று இருக்கிறதல்லவா? அதை கர்த்தாவாக எஜமானனாக இருந்து கொண்டு செய்கிற யோக்கியத்தையும் அதிகாரமும் எல்லா ராஜாக்களையும் ஜெயித்து அடக்கிய சார்வபௌமனான ஒரே ஒரு மகாராஜாவுக்குத்தான் உண்டு. இதனால் எந்த ஒரு காலத்தை எடுத்துக்கொண்டாலும் அப்போது லோகம் பூராவிலும் ஒரு ராஜாதான் இந்த யாகம் செய்யக்கூடிய அதிகாரியாகிறான். இந்த அஸ்வமேத யாகத்துக்கோ வேறெந்த கர்மாவுக்கும் இல்லாத அளவுக்கு ஏராளமான புண்ணிய பலன்களை சொல்லியிருக்கிறது. ஒரு தலைமுறையை எடுத்துக்கொண்டால் லோகம் முழுவதிலும் ஒருத்தனுக்குத்தான் இத்தனை புண்ணியமும் சேரும்படி இருக்கிறதே. வேதத்தில் இப்படி ரொம்பவும் பக்ஷபாதம் செய்து மற்ற அத்தனை பேருக்கும் இந்த புண்ணியம் இல்லாமல் செய்திருக்கிறதே. இத்தனை பலம், படை வசதி, திரவிய வசதி இருக்கிறவனுக்குத்தான் உயர்ந்த புண்ணியங்கள் அத்தனையும் கிடைக்கும் என்றால் அவனை விட நல்ல சீலங்களோடு இருக்கிற மற்றவர்களுக்கு வஞ்சனை செய்த மாதிரி அல்லவா இருக்கிறது. வேதம் எங்கேயாவது இப்படி செய்யுமா என்று தோன்றுகிறது. வாஸ்தவத்தில் வேதம் இப்படி பக்ஷபாதம் பண்ணவே இல்லை. வேத கர்மா ஒன்று பண்ணினால் கர்த்தாவுக்கு விசேஷ பலன் உண்டாகிற போதே லோகம் முழுதிற்கும் அது நல்லதை பண்ணத்தான் செய்யும். இங்கே இருட்டாக இருக்கிறது என்று நான் ஒரு லைட் போட்டுக்கொண்டால் அது எனக்கு மட்டுமா வெளிச்சம் கொடுக்கிறது? இன்னும் பத்து பேருக்கும் கொடுக்கிறதோ இல்லையோ? கர்த்தாவுக்கு விசேஷமான பலன், மற்றவர்களை விட கூடுதலான பலன் என்று வேண்டுமானால் சொல்லலாம். மற்றவர்கள் கூட அவன் மாதிரி கூடுதலான பலனை, அவனுக்கு சமமான பெரிய பலனை பெறுவதற்கு ஒரு வழியும் சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது, வேதத்திலேயே சொல்லியிருக்கிறது. ஒரு ராஜா அஸ்வமேத யாகம் பண்ணுகிறான் என்றால் மற்றவர்கள் அப்படி செய்ய முடியாவிட்டாலும் எப்படி செய்வது என்ற கிரமத்தை தெரிந்து கொள்ளலாம் அல்லவா? அந்த மந்திரங்களை தாங்களும் கவனிக்கலாம் அல்லவா? அர்த்தத்தை தெரிந்து கொள்ளலாம் அல்லவா? இப்படியெல்லாம் செய்துவிட்டால் மற்றவர்களுக்கும் யாகம் செய்த பூர்ண பலனே உண்டாகிவிடுகிறதாம். இப்படி வேதத்தில் அஸ்வமேத பிரகரணத்திலேயே சொல்லியிருக்கிறது. இதே ரீதியில் கல்யாணமாகட்டும் அபரகாரியமாகட்டும் எதிலும் கலந்து கொள்கிறவர்களும் அர்த்த ஞானத்தோடு மந்திரங்களை கவனித்து வந்தாலே அவர்களுக்கும் மகத்தான புண்ணியம் உண்டாகும்.